தேனி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை சார்பில் ஒன்றிய அரசு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய வக்பு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை பத்து மணிக்கு தேனி பங்களாமேட்டில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு ஜமாத்துல் உலமா சபை மாவட்ட தலைவர் முகமது ஹனீப் தலைமையேற்க, ஜமாத்துல் உலமா தேனி மாவட்ட பொருளாளர் அன்வர் அலி வரவேற்க, தேனி மாவட்ட ஐக்கிய ஜமாத் பொதுச்செயலாளர் பொன்ராஜ் கொந்தாளம் முன்னிலை வகித்தார். பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் அரிமா ஜ அரிமா ஜே ரஃபீக் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று பேசினர். தென்காசி அல் புர்ஹான் அரபிக் கல்லூரி முதல்வர் ஹாமித் பத்ரி மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு மைய மாநில ஒருங்கிணைப்பாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினர். மாவட்ட ஜமாத் உலமா சபை துணைத் தலைவர் செய்யத் அகமது நன்றி தெரிவித்தார். இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்களும் மற்றும் இஸ்லாமிய கட்சியை சேர்ந்த அனைவரும் ஒன்றிணைந்து பொதுக்கூட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு வெறுப்பு அரசியல் செய்யாதே, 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 வெறுப்பு அரசியல் செய்யாதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, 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 இஸ்லாமியர் மீது வன்மத்தை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. அடிபணியோம், அடிபணியோம், நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம், நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு துணை போன துரோகிகளை மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். விழும் விழும் அநீதி விழும், வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும், வெல்லும் நீதி வாழும். போராட்டம் இது போராட்டம், இஸ்லாமியர்களின் போராட்டம். வெல்ல வெல்லட்டும், வெல்லட்டும், மாட்டோம், ஏற்க மாட்டோம். எங்கள் உரிமை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் ஒன்றிய ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா?